கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். மதிலை மோதி அடிக்கிற அலைகளைப் போல பயங்கரமான போராட்டங்கள் மனிதனுடைய வாழ்க்கையிலே சில நேரங்கள் வந்துவிடும். அந்த மாதிரி போராட்டங்கள்ல உங்களுக்கு ஏற்ற பலனோ திடனோ இல்லை, யாருக்கிட்டையாவதும் போய் ஒரு adaikkalam போகலாம் அப்படின்னு பார்த்தா அந்த அடைக்கலமும் இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கும். அப்படி இன்னைக்கு இருக்குதுன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அடைக்கலத்துல வாங்க. என்றால் வசனம் சொல்கிறது, ஏசாயா 25ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம், கொடூரமானவர்களின் சீறல் மதிலை மோதி அடிக்கிற பெருவெள்ளத்தை போல் இருக்கையில் நீர் ஏழைக்கு பலனும் நெருக்கப்படுகிற eliyavanukku thidaனும் பெருவெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமும் வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலும் ஆனீர். ஆம் பிரியமானவர்களே, மதிலை மோதி அடிக்கிற அலைகளைப் போல, அலைகளின் சீற்றங்களைப் போல உங்களுடைய வாழ்க்கையிலே வருகிற போராட்டங்களை மேற்கொள்ள சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் அவர் ஏழைகளுக்கு பலனாய் இருக்கிறார். ஏற்ற பணபலம் இல்லை, எனக்கு எந்த ஒரு காரியமும் கிடையாது, நான் யாருக்கிட்ட போவேன்னு இருப்பீங்கன்னா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல வேண்டி பாருங்க, வெற்றி நிச்சயமா கிடைக்கும். ஏனென்றால் அவர் ஏழைகளுக்கு பலன். யாருமே இல்லாத ஒரு திக்கற்ற நிலைமையில இருக்கிற ஏழைகளுக்கு இயேசுவே என்று கூப்பிடும்போது அவர் பலத்த பலனாய் இருக்கிறதை நிரூபிக்கிற கர்த்தராய் இருக்கிறார். அடுத்தபடியாய் அவர் எளியவனுக்கு திடனாய் இருக்கிறார். ஒரு பலனும் இல்லாம சரீரத்துல எந்த ஒரு முயற்சியும் பண்ண முடியாத ஒரு நபரா நான் எப்படி மேற்கொள்ளுவேன், இந்த பிரச்சனையை எப்படி சமாளிப்பேன்னு இருக்கிறவங்களா இருப்பீங்கன்னா அவர் எளியவர்களுக்கு கர்த்தர் திடனாய் இருக்கிறார். திடனாய் இருந்து உங்களுக்கு உதவி செய்வார். அதே போல அவர் அடைக்கலமாய் இருக்கிறார். எங்கு ஓடுவோம், யார் இடத்துல போய் தஞ்சம் புகுவோம்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் காயங்கள், அவர் கல்வாரி சிலுவையிலே பட்ட அந்த காயங்கள் உங்களுடைய வாழ்க்கையின் தஞ்சம். அந்த காயங்களை நோக்கி பாருங்கள். உலகத்தின் எல்லாவித பாவ சாபங்களுக்காகவும் இயேசு கிறிஸ்து அடிக்கப்பட்டார். அந்த காயங்கள் நினைத்து பார்க்கும்போது உங்களுடைய வாழ்க்கையிலே அவருடைய அடைக்கலங்களை இந்த பூமியிலே வைத்திருக்கிறார். அவர் அடைக்கலமாகவும் இருக்கிறார். அதுக்கு அடுத்தபடியாய் வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலுமாய் இருக்கிறார். அவரிடத்துல வேண்டி பாருங்க, எல்லாவித பலனும் திடனும் அடைக்கலமும் நிழலும் உங்களுக்கு கிடைக்கும். இயேசுவின் நாமத்தினால கேட்டு பாருங்க, இந்த நாளே உங்களுக்கு அற்புதம் செய்வார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.